CSK versus Punjab அதிர்ச்சி ரிசல்ட், எதிர்பாராத ட்விஸ்ட், தலைகீழாக மாறிய மொத்த மேட்ச். அதாவது பஞ்சாபில் இன்று நடைபெற்று வரும் பஞ்சாப் மற்றும் சென்னை அணிகளுக்கு இடையிலான ஐபிஎல் லீக் போட்டியில் முதலில் ஆடிய பஞ்சாப் அணி 219 ரன்களை குவித்தது. அந்த வகையில் ஐபிஎல் தொடரின் 22வது லீக் போட்டியில் இன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடனான போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடக்க ஆட்டக்காரர்களாக பிரியன்ஸ் ஆர்யா மற்றும் பிரப் சிம்ரன் களமிறங்கிய நிலையில் ரன் ஏதும் எடுக்காமலே பிரப் சிம்ரன் டக் அவுட் ஆகி வெளியேறினார். இதனைத் தொடர்ந்துதான் வந்த கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயரும் 9 ரன்களில் வெளியேறினார். மறுபுறம் சிஎஸ்கேவின் பந்து வீச்சை துவைத்து எடுத்தார் பிரியன்ஸ் ஆர்யா. 19 பந்துகளில் அவர் அரை சதம் அடித்தார். ஆனாலும் மறுமுனையில் வந்த வீரர்கள் சொற்ப ரன்களில் வரிசையாக வெளியேறிக் கொண்டிருந்தனர். அதேபோல் ஸ்டாய்னிஸ் 4 ரன்கள், நேகல் வதேரா 9 ரன்கள், அதிரடி ஆட்டக்காரர் மேக்ஸ்வெல் 1 ரன் எடுத்தும் வெளியேறினார். மேக்ஸ்வெல்லை தொடர்ந்து வந்த சசாங்க் கிங் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அவருக்கு முன் அதிரடியாக ஆடிக்கொண்டிருந்த பிரியன்ஸ் ஆர்யா 9 சிக்சர்கள் 7 பவுண்டரிகளுடன் சதத்தை நிறைவு செய்து அசத்திய நிலையில் 42 பந்துகளில் 103 ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்துதான் ஆட வந்த மார்க்கோ ஜான்சனும் அதிரடி காட்டி 19 பந்துகளில் 34 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். மறுமுனையில் சசாங்க் கிங் 36 பந்துகளில் அரை சதத்தை பூர்த்தி செய்து 52 ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். குறிப்பாக இறுதியில் 20 ஓவர்களில் பஞ்சாப் அணி 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 219 ரன்களை குவித்தது. சென்னை சூப்பர் கிங்ஸ் தரப்பில் கலீல் அகமது, அஸ்வின் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் 220 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் சென்னை அணி களமிறங்கி அதிரடி ஆட்டத்தை முதலில் தொடங்கியது. ஆரம்பத்தில் ரச்சின் ரவீந்திராவும் டெவான் கான்வேவும் அதிரடி காட்டினாலும் சீக்கிரமாகவே ரச்சின் ரவீந்திரா அவுட் ஆனார். ஆனாலும் தொடர்ந்து அதிரடி காட்டி பஞ்சாப் அணியை டெவான் கான்வே மிரட்டி வந்தார். அடுத்ததாக வந்த கேப்டன் ருத்ராஜ் கெய்வாக் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தாலும் நான்காவதாக களமிறங்கிய சிவம் துபே அதிரடி காட்டினார். இறுதியாக dhoni யும் ஜடேஜாவும் பார்ட்னர்ஷிப் ஆடி 220 ரன் வெற்றி இலக்கை நோக்கி அதிரடியாக ஆடி வந்தார்கள். மேலும் எதிர்பாராத விதமாக dhoni யும் கடைசி ஓவரில் அவுட் ஆகியதால் கடைசி ஒரு ஓவரில் 40 ரன்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் சிஎஸ்கே அணி தோல்வியடைந்தது ரசிகர்களை அதிர்ச்சியாக்கியது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சிஎஸ்கே வெர்சஸ் பஞ்சாப் போட்டியின் ரிசல்ட் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.